எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
இந்த இருசக்கர வாகனங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த பந்தயத்தினை மணக்கரை கிராமத்தார்கள் போட்டேன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தம்பி வண்டிக்கு கட்டக்கூடாது, ஏன் மஞ்சள்டா.
ஆ ஓட்டா ஓட்டா ஓட்டா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தினை ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். இரண்டாவதாக மணக்கரை சமந்திரர், மூன்றாவதாக நெற்புலப்பட்டி யுதன்யா சதீஷ்குமார், கல்லாப்பேட்டை மந்தையம்மாள், நான்காவதாக சிவகங்கை நகர் அரசு சுத்தியமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தை
மெதுவா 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 மெதுவா.
மணக்கரை தவம் பிரதர் மெதுவா அப்படியே மெதுவா போ. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் மணக்கரை
மெதுவா
முளைப்பாரி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு மணக்கரை கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
மெதுவா மெதுவா.
முதல் பரிசை பெறுவதற்கு மணக்கரையை சேர்ந்த தவம் பிரதார், இரண்டாவதாக நெற்புலப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பட்டி மந்தையம்மான், மூன்றாவதாக மேலூர் டைம்பாஸ் ஸ்டால், நான்காவதாக இலங்கைப்பட்டியை சேர்ந்த சிஎம்புலி கௌதம் ஊராட்சி மன்ற தலைவர், ஐந்தாவதாக அவனியாபுரம் கனி பிரதர் செல்லுப்பட்டி மகாராஜா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமை ஆவுடையார் கோவிலா மாங்குள புனசு ஆவுடையார் கோவிலா வெள்ளியங்குண்டம் தேவி ஸ்ரீயா சிவகங்கை நகர் அருண் சூரியவா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா மணக்கரையா? முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா மணக்கரையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெற்புகப்பட்டி வெள்ளியா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தையம்மான். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எம் மணக்கரை தவம் பிரதார்.
அண்ணா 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 கொஞ்சம் வாங்கண்ணே.
மூன்றாவதாக இலங்கை மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மேலூர் டயம்பாஸ் ஸ்டார் வளையூர்பட்டி அண்ணாமலை. நான்காவதாக இலங்கைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கம்புலி கவுதா. ஐந்தாவதாக அவனியாபுரத்தை சேர்ந்த
அண்ணா வா வா, அங்கிட்டு வலது பக்கம் வலது பக்கம்.
முனியாண்டி சாமி துணை கனிபுரம் கல்லுப்பட்டி மகாராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள்.
ஆ அப்படியே போயிட்டாரு.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எம் மணக்கரை தவப்பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி யுவான். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அவனியாபுரத்தை சேர்ந்த முனியாண்டி சாமி துணை கனிபுரம் கல்லுப்பட்டி மகாராஜா. நான்காவது பரிசை பெறுவதற்கு இலங்கைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கம்புலி கவுதா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை நகர் அருள் சூரியமா வெளியூர் ஆவுடையார்கள் பாண்டியாவரை முத்து நினைவாக கொடியரசன் ஆர்மியா. நடுவு மேன்மெதுவா தவான் மெதுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தையம்மாள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எம் மணக்கரையை சேர்ந்த தவப்பிரதார். சாரதிகள் கவனம், விரசு விட்டுக்கிறீங்க, சாரதிகள் கவனம். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மணியா இவன் அவன் போட்டா தவம் போ.
ஆ ஓரமாக பண்ணுறியா?
கடுமையான போராட்டம்.
ஆ அப்படியே கூப்பிடுங்க. அந்த கடைசி மாட்டு கூப்பிடுங்க, கடைசி மாட்டு வந்து போங்க.
மெதா மெதா மெதா.
மாவட்டம் நெற்குப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மா. இரண்டாவதாக எம் மணக்கரை தவம்பிரதர். மூன்றாவதாக அவனியாபுரத்தை சேர்ந்த கனிபிரதர் கல்லுப்பட்டி மகா ராஜா.
நான் போட்டேன்.
மணக்கரை கிராமத்தில்
நான் போனேன்.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் முற்புறப்பட்டி சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எம் மணக்கரையை சேர்ந்த தவப்பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி யுவான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் கனிப்பிரதார் கல்லுப்பட்டி மகாராஜா ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாசன். முதல் பரிசு பெறுவதற்கு நெற்குப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் எம் மணக்கரை தவம்பிரதர் பூவார்கள். மூன்றாவதாக அவனியாபுரம் கணேஸ்வரர். நான்காவது பரிசை பெறுவதற்கு இலங்கைப்பட்டி ஆண்டியார் இலங்கைப்பட்டியை சேர்ந்த சிங்கம்புலி கவுல ஊராட்சி மன்ற தலைவர். ஐந்தாவதாக மேலூர் டைம் பாஸ் ஸ்டார். ஆறாவதாக சிவகங்கை நகர் அருண் புதியவா உடகுல முத்து நாச்சியார் சுந்தரப்பு ராஜேஸ்வரியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மணக்கரை தவம்பர சுவார் டையா நெற்புகப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமாரா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. இரண்டாவதாக எம் மணக்கரை தவம்புலர் டூஆர் டை ஓட்டி வருகின்ற சாரதி யுவான். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் நான்காவதாக இலங்கிப்பட்டி, ஐந்தாவதாக மேலூர் டயம்பாஸ் ஸ்டார், ஆறாவதாக சிவகங்கை நகர் அருள் ஸ்டுடியோ, ஏழாவதாக உடகுல முத்து நாச்சியார், எட்டாவதாக ஆவுடையார் கோவிலா.
ஒரு ஆள் யாரு மாத்திக்கணும், யாரு
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள்.
ஏய் போட்டோதான்டா.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணக்கரை தவம்பர சுவார்டை
நின்று வர நின்று வா.
ஓட்டி வருகின்ற சாரதி யுவான். அப்புறம் பைக்காரு ரெண்டாம் மாடு சைடுல வர பைக்காரு ஆரஞ்சுக்கார துண்டு சாமி போட்டு வேன் போட்டா வேன் போட்டா பைக் வா பைக் வா வீடியோ வண்டி தர மத்த பைக் வந்துருந்தா ரெண்டாம் மாடி சைடுல வர பைக்காரு.
அண்ணே அந்த அவரை வந்துருங்க அண்ணே. அண்ணே அவரை வந்துருங்க. ரெண்டாவது மாடை ஒட்டிட்டே வராப்ல பார்த்துருங்க அங்கிட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார், கல்லாப்பேட்டை மந்தையம்மாள்.
போட்டு போட்டு மணி.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எம் மணக்கரை தவம்பரம் ஓட்டி வருகின்ற சாரதி யுவான்.
லோக்கல் அவரு, லோக்கல் அவரு பூரா அந்த மாட்டுக்குள்ளே போவாங்க.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் முனியாண்டி சாமி துணை கனி பிரதர் கல்லுப்பட்டியை சேர்ந்த மகா ராஜா.
எப்போ மட்டும் எங்கிட்ட வர மாட்டாங்க, அப்படியே அங்கிட்டே போவாங்க.
நான்காவதாக இலங்கைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கம்புலி கவுடா. ஐந்தாவதாக மேலூர் டைம்பாஸ் ஸ்டார். ஆறாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் ஆறாவதாக சிவகங்கை நகர் அருண் சுடியவா உடகுல முத்து நாச்சியாரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் மணக்கரை. இரண்டாவதாக எம் மணக்கரை தவம்புரம் சுவார்த்தை. மூன்றாவதாக அவனியாபுரம் கனிபிரதார். நான்காவதாக இலங்கிப்பட்டி சிங்கம்புலி கௌதம். ஐந்தாவதாக மேலூர் டைம்பாஸ் ஸ்டால். ஆறாவதாக உடகுளம். ஏழாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. எட்டாவதாக ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக கொடியரசன் ஆர்மி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள்.
மாட்டின் வியாபாரி, மாட்டு வியாபாரி.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டியா, சிவகங்கை மாவட்டம் எம் மணக்கரையா, 18ஆம் குடியைச் சேர்ந்த மணியா, தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த யுவனா.
மாட்டின் வியாபாரி
சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மணி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எம் மணக்கரை தவம்புரம் சுவார்டை.
டூ ஆர் டை.
மூன்றாவதாக அவனியாபுரம் கனிபிரதர் கல்லுப்பட்டி மகாராஜா. நான்காவதாக மேலூர் டயம்பா சீஸ்டாரா இலங்கைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கம்புலி கௌதமா. கடுமையான போராட்டம்.
என்ன படிச்சு?
முதல் பரிசு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
இப்போதான் வினோதமான ஒரு கொலை செத்து கொட்டி செத்து போனாங்க.
சதீஷ்குமார் கல்லாப்பட்டி மந்தையம்மா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் எம் மணக்கரை தவபிரஸ் டூவார்டை.
மார்டின் டீசெண்டாக மார்டின்
மூன்றாவதாக அவனியாபுரம் கனி பிரதேசா இலங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரா மேலூர் தயம்பா சீத்தாளா. சிவகங்கை நகர் அருள் ஸ்டுடியோவா. வேன் போட்டோம் வேன் போட்டு வேன் போட்டா வேன் போட்டு தவா வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு.
அண்ணா நிக்க, அண்ணா அங்கிட்டு பாட மாடு அங்கிட்டு வருது, அங்கிட்டு பாடாதீங்க. மெதா மெதா, நீங்க மெதா போங்க. கொடி வந்துரும் பாக்குறேன். இதில் பாடி விட போலாம், ஓயாம இதில் பாடிட்டு இருக்கோம். போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம்.
கொடி என்ன மாறல, கொடி
முதல் பரிசு
டவக்கு சுத்திட வேண்டியது. மாடு உங்களை அடிச்சு போடுங்க.
பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மெற்புகப்பட்டி ருதனியா சதீஷ்குமார் கல்லாப்பட்டி மந்தையம்மாள்.
பின்னாடி நல்லா வந்துகிட்டு இருக்கு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மன்னர் குரல் சபம் பிரதார்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
கல்லாப்பட்டி மந்தையம்மன் அவர்கள் முதல் மாடு. அவனியாபுரம்
சரி மாடு புதுசா புதுசா. அண்ணா எங்க முன்னாடி வாங்க.
போ தவா, நீ போ தவா, உருட்டு தவா, தவா நீ போ தவா, நீ போ தவா.
கொடி பிரைஸுக்கு போச்சு. ஏங்க
பச்சை கொடி பச்சை கொடி வருஷம் வெட்டி இவனு வருஷம் வெட்டு இவனு வருஷம் வெட்டு இவனு
இல்லை இல்லை இன்னும் வரல. இல்லை எழுத கொடி பிரைஸ் இருக்குல்ல 2500 ரூபா, அதனால பண்ணு பண்ணு போட்டு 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 இறக்கிறேன்.
ஏறி சுத்துறா, ஏறி சுத்துறா, ஏறி சுத்துறா, தள்ளுப்பா உள்ள.
அண்ணா நின்று போங்க.
ஏய் தம்பி தம்பி தம்பி, வேற ஆள் பிடிக்காதியா. ஏய் ஏறி சுத்து ஆனந்த், ஏறி சுத்துறா, ஏறி சுத்து, ஏறி சுத்து. வா வா பிராஸ் வா.
வேகமாக போயிடும்.
பைக்கார பூரா கூப்பிட்டாப்பா. தள்ளுறா தள்ளுறா மாட்டேன் உள்ள தரனே.
ஆ போயிடும். போட்டு போட்டு இங்கிட்டு போய் அங்கிட்டு வருது. இல்லை பைக் இந்த நிறையா இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு யுவனா மணியா.
சென்ட்ரா போனேன். சென்ட்ரா போ.
முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புலப்பட்டி யுவனியா சதீஷ்குமார் கல்லாப்பட்டி மந்தையம்மான். இரண்டாவதாக எம் மணக்கரை தவம்புரம் டூவாண்டை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரத்தை சேர்ந்த கணி பிரதர் கல்லுப்பட்டி மகா ராஜா. நான்காவது பரிசு பெறுவதற்கு மேலூர் டயம்பாஸ் ஸ்டால். ஐந்தாவதாக உடகுல முத்து நாச்சியார் சுந்தரப்பு ராஜேஸ்வரி. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாற்ற பந்தயத்திலே 1 2 9 1 5 1 கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணக்கரையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி இளனியா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தையம்மன் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எம் மணக்கரை தவம்புர சூவாண்டை.
ம் போங்க.
மூன்றாவதாக அவனியாபுரம் முனியாண்டி சாமி துணை கணிப்புற கல்லுப்பட்டி மகா ராஜாவா மேலூர் டயம்பாஸ் ரவி அம்பலா. நான்காவதாக ஐந்தாவதாக உடகுல முத்து நாச்சியார் சுந்தரப்பு ராஜேஸ்வரி.
மாடு மாடு அப்புறம்
சாரதியில் கவனம், வரசு வாங்கிடுங்க. சாரதியில் கவனம். கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புலப்பட்டியா எம் மணக்கரையா? நெற்புலப்பட்டியா எம் மணக்கரையா? நெற்புலப்பட்டியா எம் மணக்கரையா? முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். யார் யாரும் முறை கட்டிக்கிறீங்க? சாரதியில் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் தாரு. சாரதியில் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் தாரு. லாரி அடுத்தாப்புல லாரி. பைக் வா, பைக் வா, பைக் வாங்கனே. முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா மணக்கரையா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நெற்புகப்பட்டி ரோனியா சதீஷ்குமார், கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் மணக்கரை தவம் பிரஸ் டூவாடாய். மூன்றாவதாக அவனியாபுரம் கணேச கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். நான்காவதாக மேலூர் டைம்பாஸ் டீஸ்டால் ரவி அம்பலம். ஐந்தாவதாக உடகுல முத்து நாச்சியார் சுந்தரப்பு ராஜேஸ்வரி.
எம்புடி சொல்ற அஞ்சு வாரம் பின்னாடி.
ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புள்ளப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணக்கரையைச் சேர்ந்த தவம்பரம் டூவாட்டாய்.
டூ ஆர் டை.
மூன்றாவதாக அவனியாபுரம் தனி பிரதாஸ்.
போடு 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 போட்டுட்டாப்ல.
அவனியாபுரம் தனி பிரதாஸ் மூன்றாவதாக கல்லுப்பட்டி மகாராஜா.
நான் வரேன். வீடியோ நல்லா இல்லைன்னா என்னை திட்டக்கூடாது.
அண்ணே பைக் வாங்கினே, வீடியோ தர மத்த பைக் வாங்கினே,
அட்வான்ஸா வருவேன். அப்புறம் அவன் பேர் கேட்கணும், என்னை வாட்ஸ்அப்ல திட்டக்கூடாது.
மாடு தீண்டும், பைக் வாங்க, பைக் வாங்க. போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புறப்பட்டியா சிவகங்கை மாவட்டம் மணக்கரையா? முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புறப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எம் மணக்கரை தவம் டூவார் டாய். மூன்றாவதாக அவனியாபுரம் கணி பிரதார். அண்ணே ஸ்கூட்டி அண்ணே வாங்கண்ணே, கொஞ்சம் வண்டியை ஓட்டி வாங்கண்ணே, மேல ஓட்டி வாங்க.
அண்ணே நீங்க வாங்கண்ணே, ஏன்னா பின்னாடி வாங்கண்ணே, முன்னாடி வாங்கண்ணே. வந்து மாடு ஓட்டி வந்துட்டே இருக்கியா?
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ நெற்புள்ளப்பட்டியைச் சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் எம் மணக்கரை தவம் பிரதார் ரூவார் டை. மூன்றாவதாக அவனியாபுரம் கடி பிரதார் அவனியாபுரம் கல்லுப்பட்டி மகா ராஜா. நான்காவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலா.
போட்டு போட்டோம்.
ஐந்தாவதாக உடகுல முத்து நாச்சியார் சுந்தரப்பு ராஜேஸ்வரி. முதல் பரிசை பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா யுவனா.
அப்படியே ஓரமா படுறல, நல்லா
கடுமையான போராட்டம்.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புள்ளப்பட்டியை சேர்ந்த ரிதனியா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். நெளிவு வண்டி நெளிவு வண்டி ஊரா ஓரம் அடிக்கட்டா பூரா மணப்பாறை போனா அந்த வண்டி பைக் ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
ஏய் ஓட்டு போட்டுண்ணே ஓட்டுனேன் போட்டுண்ணே.
நெற்புள்ளப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தையம்மாள்.
அப்படியே அங்கிட்டு லெஃப்ட் மாறினேன்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மணக்கரையை சேர்ந்த
மெதுவா மெதுவா மெதுவா.
அண்ணே தனிப்பாட்டில் 1000, தனிப்பாட்டில் 1000 முடியுது.
ரைட்டு 1000. மொத்தம் 5 வண்டி தான் தானே? இன்னும் ஒரு வண்டி இருக்கு. 5 பிரைஸா? 5 பிரைஸ் தான். 5 பிரைஸுங்க. கொடி பிரைஸு, கொடி 2500, எல்கை 2500. அதான் அங்கே பச்சை கொடியில வந்து பிடிச்சது அவரு.
மூன்றாவதாக நான்காவதாக மேலூர் டயம்பாஸ் ஸ்டார் ரவியம்பலம். ஐந்தாவதாக உதகுல முத்து நாச்சியார் சுந்தரப்பு ராஜேஸ்வரி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளிலே தனித்தனியாக முதலில் பெற்றது முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் கல்லாப்பேட்டை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மணக்கரையை சேர்ந்த தவம்பரம் டை போட்டு வேன் போட்டா வேன் போட்டா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மணியா யுவனா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நெற்குளப்பட்டி யுவனியா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தையம்மாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எம் மணக்கரை தவம்பிரர்
வசூதி என்ன பண்ணி இழுக்குது உள்ள.
போங்க போங்க போங்க. அங்கிட்டு வர்றேன். பேர் முதல்
ஓரமாண்டுக்கங்க.
மெதுவா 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 காமிச்சுவோம்.
நெற்புலப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். முதல் மாடு சிவகங்கை மாவட்டம் நெற்புழப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார்.
போட்டோம். ஏன் போல போல இருக்கு.
முதல் மாடு சிவகங்கை மாவட்டம். போட்டு போட்டு போட்டா எம் மணக்கரையை சேர்ந்த தவம் பிரதார்.
ஆமா 2500. ஏய் கொடி பிரைஸ் இது ரெண்டு, அது 2500, இது 2500.
எம் மணக்கரை தவம் பிரதர்ஸ் முதலாவதாக.
5000.
2. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புழப்பட்டி சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் முதலில் கொடி எடுத்த முதலாவதாக. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிலே உரிமையாளர் நெற்புலப்பட்டி ருதனியா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையவன் தனியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எம் மணக்கரை தவம்புரம் 2 or die. நாங்க பார்த்து மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக உடகுலமா மேலூர் டைம்பாஸ் சீஸ்டாலா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிட உரிமையாளர். நினைவு வண்டி கொஞ்சம் ஓரமா நிக்கட்டும். போட்டா தான் போட்டா தான் போட்டு போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டு இதனியா சதீஷ்குமார் முதலில் கொடி எடுத்த முதல் மாடு தனியா. முதலில் கொடி எடுத்த முதல் மாடு தனியா. நெற்புகப்பட்டு இதனியா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். எலையை தாண்டி பாட்டுப்பா,
இல்லை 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 இல்லை.
எலையை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பாட்டிடு, விளக்கு கிட்ட தாண்டி பாட்டு.
மெதா மெதா மெதா, மாடு வரட்டும், மாடு வரட்டும், மாடு வரட்டும்.
முதலில் கொடி எடுத்த முதல் மாடு தனியா. நெற்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் முதலில் கொடி எடுத்த முதல் மாடு தனியா.
ஓகே.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மணி, துணை சாரதி ஆனந்த. செய் அல்லது செத்து மடி. இரண்டாவதாக எம் மணக்கரை தவம் பிரதாஸ் 2 or die. ஓட்டி வந்த சாரதி யுவன். அவனியாபுரமா மேலூர் டைம் ஆஃப் அவனியாபுரம் கல்லுப்பட்டி மகாராஜா. பைக்கிறா பைக்கிறா அத்தாடி நாச்சியா சுந்தரப்பு ராஜேஸ்வரி.